இந்த வெள்ளிக்கிழமாவே எப்படியுமே லேட் ஆகி போறது. வேலைக்கு போறதுக்குள்ள இந்த சமைச்சிட்டு இந்த ஊர் வலிச்சுட்டு தண்ணி ஊத்திக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரதுக்குள்ள லேட் ஆகி போயிருது.
போச்சு.
சமைக்க வேற என்னதான் மட்டும் பேர் ரசத்தை தூக்கிட்டு பழைய சோறு போட்டு ஓடிக்கிட்டு இருக்கிறது.
நான் வேலை கிளம்பிட்டியாம்மா?
ஆமா சாமியே, இன்னைக்கு பேசல ஒண்ணுமே நான் செய்யலையே சாமி.
என்ன ஸ்பெஷல் அன்னைக்கு? அப்போ சாப்பிட்றதுக்கு?
சரி இருக்கேன், டக்குன்னு உனக்கு ஒரு சிம்பிள் செஞ்சு தரேன், அது உனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இவ்வளோ அவசரத்துலயே அம்மா எனக்காக என்ன ஸ்பெஷலாக சமைக்க போறாங்கன்னு பார்த்தா 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துட்டாங்க. அதில் தேவையான அளவு உப்பு கலந்துட்டு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை நல்லா புளிஞ்சு எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் ஃபார்ச்சினோடைய சன்ஃபிளவர் ஆயில் எடுத்துக்கிட்டாங்க. இது 2ல இருந்து 3 ஸ்பூன் நல்லா நம்ம கடாயில ஊத்திக்கலாம். இதுல 17% லெஸ் அப்சர்வன்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஃபுட் எப்பயுமே லைட்டா தான் இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சோடனே கடுவுளுத்தம் பருப்பு பிளஸ் கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிப்பை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. எடுத்த தாளிப்பை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பேஸ்ட்ல ஊத்தி நல்லா கலந்துக்கிட்டாங்க. பொதுவாகவே அம்மா சிம்பிளான ரெசிபி தான் செய்வாங்க. ஆனா இன்னைக்கு சிம்பிளுக்கெல்லாம் சிம்பிள், பயங்கர சிம்பிளா சமைச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு லவ் அண்ட் கேரோட சமைச்சதுனால சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டாகவும் லைட்டாவுமே இருந்துச்சு.